அட கடவுளே, புதுச்சேரியில தான் ஒரு அடுக்குமாடி இடிஞ்சு விழுந்துச்சுன்னு பார்த்தா ஆந்திராலயுமா இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் ஆந்திரா மாநிலத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆந்திரா மாநிலம் பிரகாசம் மாவட்டத்துல வந்து ஒரு அடுக்குமாடி தங்கும் விடுதி வந்து இருந்திருக்கு. இது வந்து 3 மாடி. இது வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, திடுதிப்புன்னு நைட் நேரத்துல அப்படியே சீட்டுக்கட்டு மாதிரி இடிஞ்சு தரமட்டமா இருக்கு. இந்த ஒரு வீடியோ பார்த்தோன்னே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னப்பா இது, இவ்வளோ பெரிய கட்டடம் வந்து எப்படி திடுதிப்புன்னு இப்படி இடிந்து விழுந்துச்சு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னா, இந்த தங்கும் விடுதி பக்கத்துல வந்து புது கட்டட எழுப்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான அஸ்திவார பணிகளை வந்து இப்பதான் ரீசெண்டா வந்து மேற்கொண்டிருக்காங்க. இந்த கட்டடம் பக்கத்திலே வந்து குழிய தோண்டி அஸ்திவார பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த அஸ்திவார பணிகளை வந்து பண்ணும்போது இந்த தங்கும் விடுதி கட்டடத்துல வந்து சின்ன சின்னதா விரிசல் ஏற்பட வந்து ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் ஆரம்பிச்ச இந்த கட்டடம் வந்து திடுதிப்புன்னு நைட் நேரத்துல அப்படியே சீட்டுக்கட்டு மாதிரி இடிஞ்சு விழுந்திருக்குங்க. இதை வந்து பார்த்தோன்னே தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக் ஆயிடுச்சு. இதுல கெட்டதுலயும் நல்லது என்ன வந்து நடந்திருக்குன்னா, இந்த தங்கும் கட்டட விடுதியில வந்து யாருமே வந்து இல்ல. இந்த மாதிரி வந்து அஸ்திவார பணி மேற்கொள்ளும் போது இந்த பழைய கட்டடத்துல வந்து விரிசல் விழுக ஆரம்பிச்சவுடனே இந்த கட்டட உரிமையாளர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்பா ரிஸ்கா வந்து தெரியுது, அதனால இதுல யாரும் இருக்காதீங்க, தயவு செஞ்சு இதுல தங்கியிருக்கவங்க எல்லாம் வந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால இந்த தங்கும் விடுதியில யாருமே இல்லாதனால எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாம இந்த விஷயத்துல இருந்து வந்து தப்பிச்சிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதியா இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் தங்குற மாதிரி தங்கி அதுக்கப்புறம் இந்த கட்டடம் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு கஷ்டமா வந்து இருந்திருக்கும். அதனால இந்த விஷயத்துல ஒரு நல்லது வந்து நடந்திருக்கு. இருந்தாலும் அந்த கட்டட உரிமையாளருக்கு எவ்வளவு கஷ்டமா வந்து இருந்திருக்கும். ஏன்னா இப்போதைக்கு நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கே அவ்வளவு கஷ்டப்படுறோம். நம்ம நிறைய பணத்தை பெரட்டி நம்மளோட உழைப்பு போட்டு ஒரு வீடு கட்டணும்னாவே அவ்வளோ கஷ்டமா வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய அடுக்குமாடி கட்டடத்தை வந்து கட்டி அந்த கட்டடம் வந்து ஒரே நிமிஷத்துல இடிஞ்சு விழுகிறத பார்க்கும்போது நமக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கே. அப்படி இருக்கும்போது இந்த கட்டடத்தோட உரிமையாளருக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் புதுச்சேரியில இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. அதுக்கு கூட ஒரு சில காரணங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து இல்லீகலா அந்த இடத்துல வந்து வீடு கட்டிட்டாங்க, அதனாலதான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலதான் தப்பு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த விஷயத்துல வந்து இந்த கட்டட உரிமையாளர்கள் மேல எந்த தப்புமே இல்லை. ஏன்னா இந்த கட்டடம் வந்து பல வருஷமா வந்து இருந்திருக்கு, அது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. எப்ப பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்டட பணிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழியை தோன்ற அப்படின்னு சொல்லிட்டு அஸ்திவார பணிகளை பண்ணாங்களோ அப்ப இருந்துதான் இந்த கட்டடத்துக்கு பிரச்சனை ஏற்பட வந்து ஆரம்பிச்சிருக்கு.
அதனால இனிமேல் புதுசா வீடு கட்டுறவங்க, புதுசா பில்டிங் கட்டுறவங்கலாம் அக்கம் பக்கம் என்ன இருக்கு, நம்ம இந்த இடத்துல கட்டடத்தை வந்து எழுப்பணும் அப்படின்னா பின்னாடி யாருக்காச்சும் பிரச்சனை வருமா, சுத்தி இருக்கவங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணணும் அப்படின்றத நம்மளோட கருத்தா வந்திருக்கு. இப்ப அந்த இடத்துல பக்கத்துல கட்டடம் எழுப்புறவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு இது பழைய பில்டிங்கா இருக்கு, அதனால கொஞ்சம் சூதானமா வந்து வேலையை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்காது. அவங்களோட கேர்லெஸ்னாலதான் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.